தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 26/11/2025 இன்றைய தினார் மதிப்பும் தங்கத்தின் நிலவரம் மற்றும் இன்று குவைத்தில் வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு 290 ரூபாய் 63 காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு 998 ரூபாய் 51 காசுகள். இன்றைய ஒரு கிராம் 24 கேரட்டின் தங்கத்தின் விலை 41 தினார் 400 ஃபீல்ஸ். இன்றைய ஒரு கிராம் 22 கேரட்டின் தங்கத்தின் விலை 37 தினார் 900 ஃபீல்ஸ். குவைத்தில் வழிபாட்டு தலங்களை குறிவைத்து பயங்கரவாத தாக்குதல் நடத்த திட்டம், குடிமகன் கைதாகியுள்ளார். குவைத்தில் வழிபாட்டு தலங்களை குறிவைத்து பயங்கரவாத தாக்குதலை நடத்த முயன்ற குவைத் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் தடை செய்யப்பட்ட அமைப்புடன் தொடர்புடைய இவரை தீவிர விசாரணைகள் மற்றும் கண்காணிப்பு பிறகு கைது செய்துள்ளதாக உள்துறை அமைச்சகம் நேற்று 25/11/2025 வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளன. மேலும் கைது செய்யப்பட்ட நபர் ஒருவர் பயங்கரவாத அமைப்பின் அறிவுறுத்தலின் பேரில் நாட்டில் உள்ள வழிபாட்டு தலங்களை குறிவைத்து வெடிபொருட்களை தயாரித்து பெரும் அளவிலான தாக்குதல்களை நடத்த திட்டமிட்டிருந்ததாக கண்டறியப்பட்டது. சமூக ஊடக குழுக்கள் மற்றும் ஆன்லைன் கேமிங் தளங்களின் வழியாக பயங்கரவாத கருத்துக்களை பரப்பி சிறார்களையும் ஈர்ப்பது மற்றும் பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவை திரட்டுவதும் நோக்கமாக கொண்ட அவர் செயல்பட்டு வந்தார் என்பதையும் உள்துறை கண்டறிந்துள்ளது. இதேபோல் கடந்த மாதங்களில் இதே திட்டத்துடன் செயல்பட்ட சிலரையும் உள்துறை கண்டறிந்து கைது செய்து தாக்குதல் திட்டத்தை முறியடித்தனர். இந்நிலையில் இந்த நபர் கைது தொடர்பான செய்தியை உள்துறை அமைச்சகம் நேற்று வெளியிட்டுள்ளது. மேலும் நாட்டின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் பொறுத்துக்கொள்ள மாட்டோம் என்றும் அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெளிவுபடுத்தியுள்ளன. குவைத்தில் இந்தியாவை சேர்ந்த வீட்டு பணிப்பெண் மாரடைப்பால் மரணமடைந்தார். குவைத்தில் வீட்டு பணிப்பெண்ணாக வேலை செய்து வந்த கேரளா மாநிலம் இடுக்கியை அடுத்த கஞ்சியூர் பகுதியைச் சேர்ந்த ரஷ்மி 47 வயது அமேரி மருத்துவமனையில் வைத்து மரணமடைந்தார். தன்னுடைய முதலாளி வீட்டில் வைத்து வேலைக்கு இடையே திடீரென பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டார். இதையடுத்து அவரை மீட்டு முதலாளி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். ஆனால் அவரது உயிரை காப்பாற்ற முடியவில்லை. இவருடைய கணவர் பெயர் விஸ்வநாதன் என்பதாகவும் உயிரிழந்த ரஷ்மியின் உடலை இந்தியா கொண்டு செல்ல தேவையான ஆவணங்களை பணிகளையும் OICC care குழுவின் தலைமையில் நடைபெற்று வருகின்றன. குவைத் எண்ணெய் நிறுவனத்தின் ஏற்பட்ட விபத்தில் இந்தியர் உயிரிழந்த துயரமான செய்தி வெளியாகியுள்ளது. குவைத்தில் உள்ள எண்ணெய் நிறுவனத்தின் உற்பத்தி ரிக் பகுதியில் ஏற்பட்ட விபத்தில் கேரளா மாநிலம் கண்ணூர் அடுத்த கூடாலி என்ற ஊரை சேர்ந்த ராஜேஷ் வயது 38 என்ற இந்திய இளைஞர் 25/11/2025 செவ்வாய்க்கிழமை உயிரிழந்தார். ராஜேஷின் உடலை நாட்டிற்கு கொண்டு செல்ல தேவையான ஆவணங்களின் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 12ஆம் தேதி அப்தலில் உள்ள எண்ணெய் கிணற்றில் ஏற்பட்ட விபத்தில் ரிஷிஷ் வயது 40 மற்றும் சுனி 43 என்ற இரண்டு மலையாளிகள் கனமான பொருள் உருண்டு தலையில் விழுந்ததில் தலை நசுக்கி உயிரிழந்தனர். இதே விபத்தில் ஜெயஷி வயது 28 என்ற கேரளா இளைஞரும் படுகாயத்துடன் கவலைக்கிடமான நிலையில் மீட்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உயிரிழந்த இருவரும் எண்ணெய் நிறுவனத்தின் ஒப்பந்த தொழிலாளர்களாக வேலை செய்து வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நேற்று ஏற்பட்ட விபத்தில் மீண்டும் மற்றொரு இந்தியர் உயிரிழந்த செய்தி மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. மேலும் அடுத்து வேறு ஒரு முக்கிய தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.